Radhe Radhe. இன்னைக்கு ஏகாதசி. இன்னைக்கு கோவர்தனுக்கு வந்திருக்கிறோம். பரிக்கிரமா பண்ண போறோம். நடந்து பரிக்கிரமா பண்ண முடியாது, ஆட்டோலே பண்ண போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் இந்த பரிக்கிரமா பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும். ராதே ராதே.
ராதே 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 ராதே. எங்கே பார்த்தாலும் ராதே ராதே தான். பிருந்தாவன் ஃபுல்லாகவே ராதே ராதே தான். இன்றைக்கி இந்த நாள் அன்னைக்கு கோவர்தன் பரிகிரமா பண்ணும்போது மனசுக்குள்ளே அத்தனை ஒரு ஆனந்தம், அத்தனை ஒரு பேர் இன்பமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் ராதையோட நாமாவளி தான். இங்கே மக்களுடைய பக்தி பாவம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது, உணர்ந்தால் மட்டுமே புரியும். எங்கள் கூட விரஜவாசி ஒரு அக்கா எங்கள் கூட ட்ராவல் பண்ணி எங்களுக்கு கைட் பண்ணாங்க. அவங்க பேசுகிறது, அவங்க யோசிக்கிறது எல்லாமே கிருஷ்ணனை பற்றியும் ராதையை பற்றியும் தான். இப்படியெல்லாம் வாழ முடியுமா அப்படிங்கிறது விரஜவாசியை பார்த்தா மட்டும்தான் நமக்கு புரியும். இந்த கோவர்தன் பரிகிரமா பண்ணும்போது ஏகப்பட்ட குன்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். எல்லா குன்ஸுக்கும் நம்மளால் போக முடியல அப்படின்னா கூட நாங்கள் இன்றைக்கி பார்த்தது குசும் சரோவர், மானசி கங்கா, ஷாம்குண்ட், ராதா குண்ட், உத்தவ் குண்ட், கோவிந்த குண்ட் அப்படின்னு ஒரு சில குன்ஸை மட்டும் கவர் பண்ணோம். இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை குன்ஸ் இருந்தால் கூட நம்ம போய் புரோக்ஷணம் மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது கையால் தொட்டு தான் அந்த குண்டில் இருக்கக்கூடிய நீரை நம்ம புரோக்ஷணம் பண்ணிக்க முடியுமே தவிர நம்ம காலை கொண்டு போய் அங்கே வைக்கக்கூடாது. விரஜவாசிகளுக்கு மட்டும்தான் அந்த குண்டுஸ்லலாம் இறங்குறதுக்கு அனுமதி இருக்குது. புதுசாக வந்த யாருமே, யாத்ரிகள் யாருமே போய் அந்த குன்ஸில் இறங்குறதுக்கு அனுமதி கிடையாது. குருமார்கள் வந்தாங்க, குருமார்களுடைய அனுமதி இருக்குது அப்படின்னா அது நம்ம பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் விரஜவாசி எங்கள் கூட ட்ராவல் பண்ண அந்த அக்கா சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த பாவம், இந்த பக்தி பாவம் தான் பிருந்தாவனோடைய ஒரு சாராம்சமே. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த கோவர்தன் பரிகிரமா பண்ணி இந்த குன்ஸில் இருக்கக்கூடிய நீர் எல்லாத்தையும் புரோக்ஷணம் பண்ணிவிட்டு இந்த கதைகள், கிருஷ்ணா ராதா கதைகள் எல்லாம் கேட்டுட்டு மனசுக்கு நிறைவாக அந்த நாள் போயிட்டே இருந்தது. ஈவினிங் வந்து மானசரோவர், ஸ்ரீதாம வம்சிவட், பாண்டிரவனம் அப்படின்னு ராதா கிருஷ்ணாவுடைய லீலைகள் ஸ்தலங்கள் எல்லாம் பார்த்தோம். இடையில இடையில மகாதேவும் இதுக்குள்ளே எப்படி வந்தார், அவர் கிருஷ்ணா லீலைகளை பார்த்து எப்படி மயங்கி இருந்தார் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டே இந்த ஏகாதசி அன்னைக்கு கோவர்தன் பரிகிரமா பண்ணோம்.
ராதே ராதே.
பிருந்தாவன்ல கோவர்தன்ல இன்னைக்கு வந்து ஏகாதசி பரிகிரமா பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்சளவு நடந்து முடிஞ்சளவு ஆட்டோல அப்படின்னு பரிகிரமா பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பக்தி பாவத்தை நம்மளால ஒரு வார்த்தைகளால சொல்லவே முடியாது. நிறைய கத்துக்கணும் பக்தியை பத்தி இங்க இருக்கிற மக்கள்கிட்ட. எங்க பார்த்தாலும் ராதே ராதே தான். இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு இங்க வந்து கோவர்தன்ல கிரிவலம் பண்றது, பரிகிரமா பண்றது அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. உங்களுக்கும் சீக்கிரமா பிருந்தாவன் கிடைக்கட்டும். ராதே ராதே. ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. இன்னைக்கு ஸ்ராவன் மாசத்துல ஏகாதசி அன்னைக்கு கோவர்தன்ல பரிகிரமா பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் நடந்தும் கொஞ்சம் ஆட்டோலையும் பரிகிரமா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க இங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபுல்லாவே கோவர்தன் தான். இந்த இடத்துல வந்து இந்த ஏகாதசி அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த கோவர்தனுக்கு பால் அபிஷேகம், நீர் அபிஷேகம் எல்லாமே பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கும் கோவர்தன் வந்து பரிகிரமா பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும். எத்தனையோ பேரால யாத்திரைகள் வர முடியாம இருக்கும். உங்க எல்லாருக்காகவும் இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சீக்கிரமா நீங்க எல்லாருமே யாத்திரைக்கு வரணும். யாத்திரைக்கு வர முடியாம வயது முதிர்ச்சி காரணமா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க பரிகிரமா பண்ண புண்ணியம் கிடைக்கணும். ராதே கிருஷ்ணா, ராதே ராதே, ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். ராதே ராதே. ராதே கிருஷ்ணா, ராதே ராதே. நம்ம இன்னைக்கு பிருந்தாவன்ல கோவர்தன்ல பரிகிராம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து ராதா குண்ட் அண்ட் ஷாம் குண்ட். இப்ப நான் உட்கார்ந்துருக்க இடம் வந்து ஷாம் குண்ட். இந்த இடத்துல வந்து புரோக்ஷணம் பண்ணும் போதோ ஒரு ஸ்நானம் பண்ணும் போதே எல்லா புனித நதிகள்லயும் குளிச்சதுக்கான ஈக்குவல் வேல்யூ வந்து இந்த இடத்துல இருக்கு. இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடம் வந்து ஷாம் குண்டும் ராதா குண்டும் கனெக்ட் ஆகுற சங்கம்ல நான் உட்கார்ந்துருக்கேன். அந்த பக்கம் வந்து ராதா குண்டு, இந்த பக்கம் ஷாம் குண்டு. நிறைய இடங்களுக்கு காலையில இருந்து நம்ம சுத்திட்டே இருக்கோம். நேத்து சுத்துறோம், இன்னும் 2 நாள் ஃபுல்லா சுத்த போறோம். தொடர்ந்து வந்து எத்தனை நம்ம வீடியோ பதிவுகள் கொடுத்தா கூட இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்க பர்சனலா வந்து பார்க்கும்போதுதான், இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்க பர்சனலா வந்து உங்க கண் கொண்டு பார்க்கும்போதுதான் இதோடைய புனிதத்தனம் வந்து உங்களுக்கு புரியும். யாத்திரைக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா சீக்கிரமா கிளம்பிடுங்க. நல்லபடியா கிருஷ்ணனும் ராதாராணியும் நடத்தி கொடுப்பாங்க. வீட்டிலேயே இருந்துட்டு இருந்தோம்னா இதெல்லாம் பார்க்க முடியாது. வந்து உங்க கண் கொண்டு உங்க கால் கொண்டு நடந்து உங்க கண் கொண்டு இந்த இடத்தெல்லாம் பாருங்க. ராதே ராதே.
பிருந்தாவன் யாத்திரை, காஷி யாத்திரை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது அந்த ஊரில் வாழக்கூடிய லோக்கல் கைட்ஸ் யாராவது ஒருத்தவங்க நம்ம கூட வச்சுக்கிறது எப்பயுமே நமக்கு நல்லது. இந்த தடவை இந்த பிருந்தாவன் யாத்திரையில் ஒரு விரஜவாசி எங்கள் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய அந்த பக்தி பாவம், சும்மா கொஞ்ச நேரம் ஆட்டோவில் போனால் கூட அவங்க வந்து ராதையோட நாமத்தை சொல்லிக்கிட்டே தான், பாட்டு பாடிக்கிட்டே தான் வருவாங்க. நீங்களும் அதை பாருங்கள்.
Jai Radha Jai Radha Radha Jai Radha Jai Radha Jai Radha Radha Jai Radha Jai Shri Radha Jai Radha Jai Radha Radha Jai Radha Jai.